Welcome to Sugan Spot channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கணும் கடையை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. வர வர எல்லாருமே ஹெல்த்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து மண் பாத்திரத்தில் சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு மண் பாத்திர கடையை தான் இன்றைக்கி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ப்ரைஸ்லேருந்து அந்த பாத்திரத்தை பழக்கிறது எப்படின்னு வரைக்கும் அம்மா அழகாக சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த கடை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே தாங்க இருக்குது.
ஆமாங்க, இந்த கடைக்கு ரெண்டு வழி இருக்குது. ரெண்டு வழியையுமே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு வழி தேரெல்லாம் நிற்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு தேருக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஸ்ட்ரைட் ரோடு தாங்க. கோகுலம் காப்பி ஃபார் இருக்கும், ஜிகர்தண்டா இந்த கடையெல்லாம் நீங்கள் தாண்டி வந்தீங்க அப்படின்னா இந்த கடைக்கிட்ட வந்துடலாம். இன்னொரு வழி மீனாட்சி அம்மன் கிழக்கு கோபுரத்துலேருந்து ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இருக்க ஸ்ட்ரைட் ரோடு தான். ரெண்டு வழியுமே கொஞ்சம் பக்கமான ரோடு தான்.
ஸ்ரீ கார்த்திகேயாஸ் மெட்டல் ஷாப்புக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம சாந்தி அம்மா மண் பாத்திர கடை இருக்குது. ரோட் சைடு ஷாப்பு தான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கூட லீவே கிடையாது. எல்லா நாளுமே இந்த கடை இருக்கும். கடையோட டைமிங்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து டென்னுக்குள்ளே ஓப்பன் ஆயிரும். நைட்டு வந்து செவன் டு எயிட்டு வரைக்குமே இருக்குங்க. ரோட் சைடு இருக்க கடைன்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கடையில் என்னென்ன மண் பாத்திர பொருட்கள்லாம் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸில் வச்சுருக்காங்கன்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்கு அலங்காரத்துக்கு வைக்கக்கூடிய இந்த மண்ணிலே செஞ்ச மண்பானை செட்டு தாங்க. நிறைய கலர்ஸில் இருக்குது. இந்த செட்டே நூறுரூபா தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ப்ரைஸ் எல்லாமே கம்மி பண்ணியே கொடுப்பாங்க. நீங்கள் நேரில் போனீங்க அப்படின்னா வீடியோவுக்காக ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க. நேரில் ரெண்டு மூணு பாத்திரம் சேர்த்து வாங்கும்போது கண்டிப்பாக அம்மா இன்னும் கொஞ்சம் ப்ரைஸே கம்மி பண்ணி தான் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ முக்கியமாக போஸ்ட் பண்ணுறதுக்கு காரணமே, நான் நிறைய கடைகளில் மண் பாத்திரம் வாங்கியிருக்கேன், வாங்கியும் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபினிஷிங்கோட இவ்வளோ கம்மி ரேட்டில் நான் இங்கே தான் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு பிளாக் கலரில் இருக்க மண் பாத்திரம்லாம் எவ்வளோ ப்ரைஸுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது வந்து நார்மல் வடைச்சட்டி மாதிரி, குழம்பு சட்டி இந்த மாதிரி சமைக்கிறதுக்காக நம்ம சோறு வடிக்கிறதுக்கு, குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஹேண்டில் எதுவுமே இல்லாமல் ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து three fifty to four hundred. Closing லிட்டோட வாங்கினீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். லிட்டு இல்லாமல் நார்மல் இந்த பாத்திரம் மட்டும் வாங்கினீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி கிட்ட வரும். இது செகண்டு நான் காமிச்சது வந்து ஹேண்டிலோட இருக்கிறது. ரெண்டு பக்கமே ஹேண்டிலோட இருக்கும். இது வந்து சின்ன கடாய். இது வந்து த்ரீ ஃபிஃப்டி வித் லிட்டோட வரும். இதில் நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு, பொரியல் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பிரியாணி பாத்திரம். நார்மலாக பிரியாணின்னு சொன்னாலே அடி கனமாக நல்லா வெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா பொழு பொழுன்னு வரும். இது மண் பாத்திரத்துலேயே நல்லா வந்து வெயிட்டாக இருக்குது. இது வந்து த்ரீ ஃபிஃப்டி ரேட். அடுத்து சிகப்பு கலரில் இருக்க பாத்திரம்லாம் பார்க்க போகிறோம். ரெண்டு ஹேண்டிலோட இருக்க வடைச்சட்டி இது. இதில் குழம்பு பொரியல் எல்லாமே நம்ம பண்ணிக்கிறலாம்.
கருப்பு கலராக இருக்கட்டும், சிகப்பாக இருக்கட்டும், ரெண்டு கலரில் இருக்கக்கூடிய மண் பாத்திரங்களுமே சமைக்கிறதுக்குரியது தான். மண் பாத்திரங்கள் செய்யும் போது இது அதிகமாக சுட்டனால கருப்பு கலரில் இருக்குது. நார்மலாக சுடும்போது இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்குது. இது வந்து சாயம் பூசுகிறதோ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது உருளிங்க. இது வந்து தண்ணியெல்லாம் நெருப்பி பூ போட்டு வச்சா வீட்டுக்கு ரொம்பவே விசேஷம், தெய்வீகமானது. பூஜை அறையிலையும் வைக்கலாம், வீட்டில் நம்ம ஹாலில் நிலப்படியிலலாம் வைப்போம். இதுக்கு மட்டும் கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சா இந்த பெயிண்ட் எல்லாம் போகாது, அப்படியே தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவே இருக்கும். இதுலையுமே மூணு சைஸ் வச்சுருக்காங்க. சின்னது, மீடியம் சைஸ், கொஞ்சம் பெருசு. இதோட ப்ரைஸ் வந்து எயிட்டி ருபீஸ்லேருந்து ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது. எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய முக்கியமான பொருள்னு கூட சொல்லலாம். அடுத்து நம்ம குட்டியாக பார்க்குற ரெட்டை அடுப்பு, கருப்பு சட்டியிலே வந்து நார்மல் கடாய் மாதிரி டபுள் ஹேண்டு வச்சது சின்னது, ரசம் தயிர்லாம் ஊற்றி வைக்கிற மாதிரி சின்னதாக குழம்பு சமைக்கிற மாதிரி குட்டி சட்டியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. இது வந்து சிகப்பு சட்டிலே வந்து நம்ம சமைச்சிக்கிறலாம், தயிர் இதெல்லாம் ஊற்றி வைக்கிறலாம். சமைச்சு முடிச்சுட்டு சர்வ் பண்ணுறதுக்கும் அழகாக இருக்கும் இந்த பாத்திரங்கள்லாம். இது ரொம்ப எல்லாமே ஸ்மூத் ஃபினிஷிங் தாங்க. இது நல்ல வலுவலுன்னு பயங்கரமாக இருக்குது. அது உடையவும் உடையாது. அதுக்கேற்ற மாதிரி நல்லாவே சுட்டு எடுத்து வச்சுருக்காங்க. பாத்திரம் எல்லாமே அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக நல்லா வெயிட்டாக இருக்குது. இது வந்து சாம்பிராணி வைக்கிறது. சாம்பிராணி வச்சுட்டு இந்த லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா புகை மட்டும் நல்லா வெளியில் வரும். நம்ம ஹாலில் ஃபேன் போடுற இடத்துல கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி மோந்து குடிக்கிறதுக்கு, பூஜை ரூமில் வைக்க தண்ணி மோந்து கலசமாக வைக்கிறதுக்கு குட்டி குட்டி பானைகள் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. மண் பாத்திரத்தில் சமைக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்சளவு எல்லாருமே மண் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிடுங்க. கருப்பு பாத்திரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி சிகப்பு பாத்திரமாக இருக்கட்டும், ரெண்டுமே ஒரே மண் பாத்திரம் தான். எந்த பாத்திரத்தில் வேணாலும் சமைச்சு சாப்பிடலாம். பழக்கிறது கருப்பு சட்டினா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் குழம்பு இதெல்லாம் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்கும். இது வந்து விசில் ஊதும்போது கொஞ்சம் சவுண்டு வரும், குழந்தைகள்லாம் வச்சுக்கலாம். என்னை பொறுத்தளவு கருப்பு சட்டி பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதில் குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரெண்டு வகையான பாத்திரத்துலையுமே நம்ம சமைக்கலாம். கீரை கடையல் அந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பழக்கணும். இது வந்து ரெண்டு மூணு தடவை வந்து கழனி அரிசிக்கு தண்ணி வந்து தண்ணி கொதிக்க விட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம்.
ம். அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றி ம்.
எதுவுமே எல்லாமே நல்லா செய்யலாம், நல்லா இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது.
ம். ம். ம்.
இது கருப்பு சட்டி. இது சிகப்பு சட்டி வந்து இதை ஒரு அஞ்சு தடவை வந்து நல்லா கழுவணும்.
ம். ம். ம்.
கொதிக்க கொதிக்க வச்சு இதை நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எண்ணெய் தடவி தடவி வச்சு வெயில காய வச்சு சமைச்சு சமைச்சா எந்த ப்ராப்ளமும் வராது, நல்லா ஸ்மெல் வராது, இது நல்லா இருக்கும், கெட்டு போகாது, எந்த பொருளுமே கெட்டு போகாது, நல்லா இருக்கும்.
ம். வெயில்ல காய வைக்கணும். ம். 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 சரி.
எந்த மண் பாத்திரம் வாங்கினாலுமே தண்ணி மூழ்கிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரமாவது தண்ணிக்குள்ளே ஊற வச்சு எடுத்துருங்க. அப்போ தான் ஓட்டையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரிய வரும். சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத ஓட்டைகள்லாம் மூடப்படும் தண்ணியில் ஊற வைக்கிறதுனால. அதுக்கப்புறமா கருப்பு பாத்திரமாக இருந்துச்சுன்னா ஒரு முறை பழக்கிட்டே நார்மலாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த வித மண் ஸ்மெல்லுமே வராது. இதே இது சிகப்பு பாத்திரம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ரெண்டு மூணு தடவை பழக்கிட்டு நல்லா வெயிலில் எண்ணெய் தடவி காய வச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா மண் ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது. நல்ல ஒரு ஸ்மூத் ஃபினிஷிங்கோட நல்ல வெயிட்டாக மண் பாத்திரங்கள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மதுரையில் கண்டிப்பாக இந்த கடையை விசிட் பண்ணுங்கள். எல்லா மண் பாத்திரங்களுமே தரமாக இருக்குது. சீசனுக்கு ஏற்றாப்புல கார்த்திகை சிட்டிலேருந்து பலவிதமான மண் பாத்திரங்களும் சேல் பண்ணுறாங்க. இவங்களோட கடை மீனாட்சி அம்மன் கோயில் வாசலில் எப்போதுமே இருக்கும். இவங்க ஒரு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறனால அளவாக தான் இந்த மண் பாத்திரங்கள் வச்சுருக்காங்க. இவங்க கிட்ட இதை தவிர்த்து நிறைய மண் பாத்திரங்கள் இருக்குது. வேணுங்கிறவங்க இவங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தாராளமாக காண்டாக்ட் பண்ணி குறைஞ்ச விலையில் தயாரிக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு எல்லா விதமான மண் பாத்திரங்கள்லேருந்து மண் சிலைகள்லேருந்து எல்லாமே வாங்கிக்கலாம் இவங்கக்கிட்ட. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்படிக்கு உங்கள் Sugan Spot.